பட்டாம்பூச்சி விளைவை பற்றி நாம் அறிந்திருப்போம். ஆனால் நாகப்பாம்பு விளைவு, அதாவது cobra effect பற்றி நாம் அறிந்திருக்க வாய்ப்பு இல்லை. வாங்க தெரிஞ்சுக்கலாம். நம் இந்தியாவே ஆங்கிலேயர்கள் ஆட்சி செய்து கொண்டிருந்த போது தலைநகர் delhi யில் விஷத்தன்மை உள்ள நாகப்பாம்புகளின் எண்ணிக்கை மிகவும் அதிகமாக காணப்பட்டுள்ளது. இதனால் கவலையுற்ற பிரித்தானிய அரசாங்கம் பாம்புகளின் எண்ணிக்கையை குறைக்கும் நோக்கத்துல பொதுமக்களிடம் ஒரு திட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. அதாவது கொல்லப்படும் நாகப்பாம்புகளுக்கு எண்ணிக்கை அடிப்படையில் தக்க சன்மானமும் வெகுமதியும் வழங்குவதாக அறிவித்துள்ளது. இந்த திட்டத்திற்கு ஆரம்பத்தில் நல்ல வரவேற்பும் கிடைத்துள்ளது. மக்களும் இறந்த பாம்புகளை காட்டி சன்மானத்தையும் பெற்றுக்கொண்டே இருந்துள்ளனர். காலப்போக்கில் சிலர் சன்மானம் பெறுவதற்காகவே பாம்புகளை வளர்க்க ஆரம்பித்துவிட்டனர். இதனை அறிந்த ஆங்கிலேய அரசு இந்த வெகுமதி திட்டத்தை நிறுத்தியுள்ளது. வெகுமதி கிடைக்காத விரக்தியில் பாம்பை வளர்த்தவர்களே அவைகளை தப்பிக்க விட்டனர். இதனால் முன்பு இருந்த எண்ணிக்கையை விட பல மடங்கு பாம்புகளின் எண்ணிக்கையும் உயர்ந்துள்ளது. ஆக முன்பு இருந்த நிலைமையை விட இந்த திட்டத்தால் நிலைமை இன்னும் மோசமாகியுள்ளது. இதைத்தான் நாகப்பாம்பு விளைவு என அழைக்கப்படுகிறது. ஒரு பிரச்சனைக்கான தீர்வு அப்பிரச்சனையை தீர்ப்பதற்கு பதிலாக அதை மேலும் தீவிரப்படுத்துவதே
cobra effect. மேலும் நம்மளுடைய வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.